அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பிரசன்னத்தை பற்றி பார்க்கலாம். பிரசன்னம்னா என்ன, பிரசன்னம் யாரெல்லாம் கற்றுக்கலாம், எப்படி பார்க்கறது, பிரசன்னம் எதற்காக பார்க்க வேண்டும், யாருக்கு பார்க்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். பிரசன்னம் ஜோதிடத்தினுடைய ஓர் அங்கம். இப்போ ஜோதிடம், முகூர்த்தம், பிரசன்னம் இந்த மூன்று விஷயங்களும் நம்ம வந்து செப்பரேட்டாக பார்ப்போம். ஜோதிடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகம் கணித்து ஒருவருக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறது. முகூர்த்தம் ஒரு நல்ல விஷயங்களுக்காக ஒரு நல்ல நேரம், நாள், திதி இதெல்லாம் பார்த்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம். பிரசன்னம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கேள்விக்காக ஒரு குறிப்பிட்ட குடும்பத்திற்கோ அல்லது நபருக்கோ உண்டான பிரச்சனைகளை அதற்கு உண்டான தீர்வுகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பார்க்கக்கூடியது பிரசன்னம். பிரசன்னத்தில் நிறைய வகைகள் உண்டு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வகையான பிரசன்னம் இப்போது நடைமுறையில் இருக்குது. இதில் ஒரு சில பிரசன்னங்களை பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம். எந்த மாதிரியான பிரசன்னங்கள் எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நமக்கு சொல்யூஷன் கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிரசன்னம் அப்படிங்கிறது யாரெல்லாம் கற்றுக்கலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னா, ஸோ ஜோதிடத்தினுடைய அடிப்படை தெரிந்த அனைவரும் இந்த பிரசன்ன முறைகளை கற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி ஜோதிடம் பார்க்கறத தாண்டி இந்த பிரசன்னம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே. என்ன அப்படின்னா, அந்த அக்யூரசி லெவல் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகம். நம்ம ஜோதிடத்தில் ஒரு விஷயத்தை, ஒரு ஜாதகம் எடுக்கிறோம், நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விஷயம், ஒரு தோஷம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த தோஷத்தினுடைய அளவை நம்ம பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தை எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் நமக்கு வந்து தெரியும். ஆனால் பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் அட் ப்ரெசண்ட் இப்போது நடைமுறையில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, தீய கர்மா இருக்கா அல்லது சுப கர்மா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் பிரசன்னம். இன்னொன்று, இந்த பிரசன்னத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் சரியானதாக இருக்கும். ஜோதிடத்தில் நிறைய ஜாதகம் பார்த்து சொன்னாங்க இதெல்லாம் நடக்கலை அப்படின்ற அந்த வார்த்தைக்கு பிரசன்னத்தில் இடமே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு அவ்வளோ ஷூரிட்டி நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அடிப்படையில் ஹோரா பிரசன்னத்தில் இருந்து தாம்பூல பிரசன்னம், ஜோலி பிரசன்னம், இந்த மாதிரி நிறைய நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பத்தி ஆறு வகையான பிரசன்னங்கள் உண்டு. இதில் நம்ம அதிகப்படியாக நம்ம பார்க்குறது ஜாமக்கோல் பிரசன்னம், ஜோலி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம். இதில் அஷ்டமங்கல பிரசன்னமும் தேவ பிரசன்னமும் தான் இதில் இருக்கிறதுடைய எட்ஜு. ஸோ இதற்கு மேலே ஒரு பிரசன்னம் இல்லை அப்படின்ற அளவுக்கு. ஸோ இவங்க தான் வந்து எல்லாத்தோட ஹையர் பாயிண்ட்டுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அஷ்டமங்கல பிரசன்னம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு தலைமுறையில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நடந்திருக்கு, என்ன சுபமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, என்ன அசுபமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு குடும்பத்தை மையப்படுத்தி பார்க்கக்கூடியது இந்த அஷ்டமங்கல பிரசன்னம். ஸோ இந்த தேவ பிரசன்னம் அப்படிங்கிறது கோவில்கள் எல்லாம் நம்ம பார்க்கறது. நம்ம நிறைய கோவில்கள்லாம் இப்போ இந்த கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை இந்த தேவ பிரசன்னம் பார்க்கக்கூடிய பழக்கம் இன் இன்றளவும் உண்டு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பாலும் யாரும் அதை செய்யறதில்லை. இந்த ஊர் கோவில்கள், குலதெய்வ கோவில்கள்லாம் மேக்சிமம் பார்க்குறாங்க. பட் அந்த கேரளா பொறுத்த வரைக்கும் எல்லா கோவில்கள்லையுமே ஏதேனும் தவறுகள் நடந்திருக்கா, ஏதேனும் குறைபாடுகள் இருக்கா, எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த தேவ பிரசன்னத்தின் மூலமாக உடனடியாக அறிந்து அதை சரி செய்து விடுவார்கள். ஸோ என்ன பிரச்சனை நடந்தாலும் அது வந்து அந்த தேவ பிரசன்னம் வந்து சுட்டி காட்டும். ஸோ இதுதான் இந்த பிரசன்னத்தினுடைய வரலாறு. ஸோ ஆச்சார அனுஷ்டானத்தை கடைபிடிக்கக்கூடிய அனைவரும் இந்த பிரசன்ன முறையை பார்க்கலாம். பேசிக் பிரசன்னம் கற்றுக்கொள்வதற்கு இந்த ஜோதிடத்தினுடைய அந்த நாலேஜ் இருந்தால் போதும். கிரகங்களுடைய காரகத்துவம், ராசிகளினுடைய காரகத்துவம், இதெல்லாம் பாவகத்தினுடைய காரகத்துவம், இதெல்லாம் பேசிக்காக தெரிஞ்சிருந்தால் போதுமானது. ஸோ அனைத்து நபர்களும் இந்த ஜோதிடம் அறிந்த அனைத்து நபர்களும் இந்த பிரசன்னத்தையும் சேர்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம அதை தாண்டி நம்ம இன்னைக்கு வந்துட்டோம். நம்ம எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி. இப்போ சொன்னால் அந்த சொன்ன விஷயம் நடக்கணும், அது அந்த சொன்ன நாளில் நடக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ நான் சொன்னேன்னா அந்த விஷயம் நடக்கணும். இப்போ என்னை நம்பி ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அந்த டைமில் நடக்கணும். அவங்களும் எதிர்பார்க்கறது அந்த விஷயங்கள் தான். ஸோ இந்த அக்யூரசி லெவலை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த பிரசன்ன முறைகளை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமானதாகிறது.